இப்போ இந்த மிதமான முதலீடுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேன்? முதல் முதலீடு சீட்டு, அதில் பெரிய ரிட்டர்ன் கிடைச்ச காலம்லாம் போயிருச்சு. ரெண்டாவது முதலீடு டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட். மூணாவது முதலீடு பாண்ட்ஸ். நாலாவது முதலீடு நீங்கள் செய்கிற முதலீடுலேயே ரொம்ப சராசரியான முதலீடு அப்படின்னு நான் ஒரு முதலீடு சொல்வேன், அது எல்ஐசியில் பணம் போடுறது. நிறைய பேர் அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் டேக்ஸ் பிளானிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, வருஷ கணக்காக இந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மிதமான வருமானம், அதில் மிதமான சேமிப்பு, அந்த சேமிப்புகளை மிதமான முதலீடுகளை போட்டிங்கனாக்கா நல்லா வளரக்கூடிய மாநில பொருளாதாரமும் சரி, நல்லா வளரக்கூடிய நாட்டின் பொருளாதாரமும் சரி, உங்கள் லைஃபுக்குள்ளே வராமல் போயிடுது. இது தெரியாமலே நிறைய பேர் பத்து இருபது முப்பது வருஷம் ஓட்டிடுறாங்க. எப்போ அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வருதுனாக்கா, ரிட்டையர் ஆகக்கூடிய டைமில் நம்மக்கிட்ட போதுமான பணம் இருக்கான்ற ஒரு கேள்வியை அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் இதை கடைசி வருஷத்துல தான், எப்போ கடைசி நாள் இந்த வாட்ச் மாட்டி மாலை போட்டு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு இவங்க செலவு பண்ணி விடுவிக்கிறாங்களோ அந்த நாளைக்கு ஒரு மாதம் முன்னாடி இதை பற்றி திங்க் பண்ணுறாங்க. அது வரைக்கும் இவங்க யோசிக்கிறதே இல்லை. இது தவறானது, இது மாற வேண்டும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.